அக்கா, இது கோமதி வீடு தானா?
ஆமாம்ப்பா, கோமதி என் பொண்ணு தான். உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லக்கா, கோமதி ஒரு நிமிஷம் வர சொன்னீங்கன்னா அவளே சொல்லிடுவா நான் யாருன்னு.
அம்மா கோமதி, கோமதி, உன்னை பார்க்க யாரோ வந்திருக்காங்கம்மா, வெளியே வாமா.
அக்கா, சரோஜாக்கா, என்னக்கா நீங்க இந்த பக்கம்? என் வீடெல்லாம் உங்களுக்கு தெரியுமாக்கா? அதான் கல்யாணம் முடிஞ்சு உன் வீட்டுக்கு தானே வந்தோம். ஏதோ ஞாபகம் வச்சு நான் வந்துட்டேமா. நல்லா இருக்கியா? அதான் உங்க மாமியார் சொன்னாங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன், அதான் உன்கிட்ட பேசலாமேன்னு வந்தோமா.
கோமதி, யார் அவங்க?
அப்பா ரொம்ப வேண்டியவங்க தான், அங்க பக்கத்துல இருக்காங்கப்பா. நம்ம குடும்பத்துல ஏதாச்சும் ஒண்ணுனா இவங்க தான்ப்பா வருவாங்க. என்னக்கா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? கோமதி, என்னை மன்னிச்சுக்கோமா, என்னால சொல்லாமே இருக்க முடியாது. உன்கிட்ட சொல்லவும் ரொம்ப வருத்தமாதாம்மா இருக்கு. வேற வழியே இல்லாம நான் வந்திருக்கேம்மா. ஏக்கா என்னாச்சுக்கா? ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லையா? இல்ல காசு கீசு வேணுமாக்கா? அதெல்லாம் சங்கடப்படாம கேளுங்கக்கா. எனக்காக எவ்வளவு பண்ணிருக்கீங்க, இது கூட பண்ண மாட்டேனாக்கா? கூச்சப்படாம கேளுங்கக்கா, உங்க தங்கச்சியே நினைச்சு என்கிட்ட கேளுங்க. உன் மனசுக்கு நீ நல்லா இருக்கணும் கோமதி. ஆனா என்ன, விதி விளையாடுது. எனக்கு எதுவும் இல்ல கோமதி, உனக்கு தாமா ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. ஏக்கா என்னாச்சுக்கா? பொன்னிக்கும் அத்தைக்கும் ஏதாச்சும் பெரிய சண்டையாக்கா? அதெல்லாம் எதுவும் இல்ல கோமதி, இன்னும் பொண்ணு இங்க வரவே இல்ல. அப்புறம் என்னக்கா பிரச்சனை?
ஏமா நீ பாட்டுக்கு வந்துட்டு பிரச்சனைன்னு சொல்ற. ஏற்கனவே என் பொண்ணு நொந்து போயிருக்காமா, நீ வேற வந்து ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
அக்கா என்னை மன்னிச்சுக்கோங்கக்கா, நான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன்னா என் மேலதான் ரொம்ப தப்பாயிரும்க்கா. இதை உங்ககிட்ட தான் மெயினா சொல்லணும்னே வந்தேன்.
எம்மா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுமா. சொல்லாம மெண்டு மெண்டு முழுங்கிட்டு இருக்க. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீ சொல்லுமா.
நான் எப்படி கோமதி என் வாயால சொல்லுவேன்? உனக்கு போய் இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. அந்த கடவுள் நல்லவங்கள தான் சோதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதாண்டி. அக்கா என்ன விஷயமா இருந்தாலும் சரிக்கா சொல்லுங்கக்கா, அதை தாங்க என் மனசு தயாரா இருக்குக்கா. கோமதி, எல்லாம் உன் புருஷன் தான் கோமதி. அவன் சுத்தமா சரியில்லை கோமதி.
என்ன சொல்றீங்க? மாப்பிள்ள அப்படி என்ன பண்ணாரு?
உன் புருஷன் வேற ஒரு பொண்ணு கூட இருக்கான் கோமதி.
என்ன சொல்றீங்க? என் மாப்பிள்ளைய பத்தி எதுவும் தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசாதீங்க.
இல்லக்கா, நான் உண்மைதான்க்கா சொல்றேன். நான் இன்னைக்கு அந்த ஊருக்கு ஒரு வேலையா போயிருந்தேன்க்கா, அப்ப பாத்துட்டேன். சரி, நம்ம பார்த்தது எதா இருந்தாலும் உண்மை இல்லாம யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன்க்கா. அந்த ஊர்க்காரங்கிட்ட கேட்கும் போது தான்க்கா தெரிஞ்சிச்சு, நம்ம கோமதியை சொல்லி சொன்னாங்க. அப்பதான் எல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிச்சுக்கா. இதை உங்ககிட்ட சொல்லாம இருந்தா நீங்க தான்க்கா மேலும் மேலும் ஏமாறுவீங்க. அதான்க்கா வீட்டுக்கு கூட போகாம நேரா இங்க வந்து சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
எனக்கு அன்னைக்கே சந்தேகம் வந்துச்சு அந்த ஆளு மேல. சரி மாப்பிள்ளையாச்சுன்னு பொறுத்து போனா இப்படி பண்ணிட்டு இருக்கானா?
ஏங்க நம்ம பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களேங்க.
நான் சும்மா யாரும் எனக்கு லைட்டா துரோகம் பண்ணாவே நான் விட மாட்டேன். என் பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான், அவனை சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா?
எனக்கு கல்யாணம் முடிஞ்சதுல இருந்தே சந்தேகம் வந்துச்சு. நான் யார்ட்டையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே நொந்து நொந்து செத்துட்டு இருக்கேன். என்கிட்ட முகம் கொடுத்தும் கூட இதுவரை பேசினது கிடையாது. அதுலயே நினைச்சேன் நம்ம மேல விருப்பம் இல்லை போல அப்படின்னு. இப்ப பார்த்தா எல்லாம் தலைகீழ இருக்கு. என் வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி இருக்கு.
கோமதி அழாதம்மா, எல்லாம் சரியாயிருமா.
கோமதி அழாத கோமதி, என்னை மன்னிச்சிருமா. என் வாயால் அதை சொன்னதே பெரிய பாவமா. அக்கா, நீங்க எதுக்குக்கா மன்னிப்பு கேட்கணும்? நீங்க மட்டும் இந்த விஷயத்த சொல்லலைன்னா நான் திரும்ப திரும்ப ஏமாந்துக்கிட்டே தான்க்கா இருப்பேன். என்கிட்ட வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றிக்கா.
மா, உனக்கு எந்த ஊரு எந்த வீடு எல்லாமே தெரியுமா?
ஆ தெரியும்னே. அவன் எங்க இருக்கான் எல்லாமே தெரியும்னே. நம்ம மட்டும் அந்த வீட்டுக்கு போனோம்னா அப்படியே கையங்காலமா புடிச்சிடலானே. அப்பா, இன்னி அவனை பிடிச்சி என்னப்பா பண்ண போறீங்க? அவனே வேற ஒரு பொண்ணு கூட இருக்கான். அவனை கூட்டிட்டு வந்து என் கூட வாழ வைக்கணுமாப்பா? பொறுக்கி மாதிரி திரியறவன் கூட கூட வாழ்ந்துடலாம்ப்பா. ஆனா இப்படி திரியறவன் கூட வாழவே கூடாதுப்பா. அவனே திருந்தி வந்தாலும் எனக்கு அவன் வேணவே வேணாம்ப்பா. என் வாழ்க்கையே அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நான் என் மனசுல நினைச்சுக்கிட்டு என் வாழ்க்கையை ஓட்டுறேன்ப்பா.
கோமதி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதம்மா. அம்மா மனசு தாங்க மாட்டேதுமா. பெத்த மனசு கதறுதுமா. நாங்க தாம்மா பாவிங்க. உனக்கு போய் அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, எங்களை தாம்மா சொல்லணும். வசதி கூட பார்க்காம மாப்பிள்ளை நல்லா இருக்காரேன்னு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம் பாருமா. எங்களுக்கு இன்னும் வேணுமா.
அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அந்த இடத்துல முடிஞ்சிட்டான்னு அர்த்தம். அவனை போய் நான் நேர்ல பார்த்து ரெண்டு குடு கொடுத்தாதான் என் மனசுல எல்லாம் ஆறும். என் பொண்ணுக்கு லேசா காய்ச்சல் வந்தா கூட தாங்க மாட்டேன். இவ்ளோ பெரிய கஷ்டம் வந்திருக்கு, அந்த கஷ்டத்தை கொடுத்தவனை நான் சும்மா விட்டுருவேனா? விடவே மாட்டேன்.
நான் அந்த ஊர்க்காரங்க கிட்ட விசாரிச்சேன். அவன் 2 வருஷமா அந்த பொண்ணு கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கானாமா. இப்படி ஏமாத்திக்கு சுத்துறவனை சும்மாவே விடக்கூடாது. அக்கா, உங்களுக்கே தெரியும்லக்கா, பகல்ல போனார்னா நைட்டு தான்க்கா வருவாரு. நான் கல்யாணம் முடிஞ்சதுல இருந்தே அப்படித்தான்க்கா. ஒரு நாள் கூட பகல்ல என் கூடவே இருந்தது இல்லக்கா. சும்மா நான் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒத்த பைசாவை கண்ணுல காமிச்சது இல்லக்கா. காசு வேணும்னா கூட என்கிட்ட தான்க்கா வாங்கிட்டு போவாரு. ஆனா இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. சரிம்மா கோமதி, ரொம்ப அழாதம்மா. அழுது அழுது உன் உடம்பு தாமா பாதிக்கும். அவனுக்கு என்ன, அவன் பாட்டுக்கு நல்லா சந்தோஷமா தான் இருக்கான். கஷ்டப்படுறது நம்ம தானே. அக்கா, நான் அவனை சும்மா விட போறது இல்லக்கா. உங்களுக்கு தான் வீடு தெரியும்னு சொன்னீங்கல்ல, என்னையும் எங்க அப்பாவே கூட்டிட்டு போக்கா. வாமா, நான் கூட்டிட்டு போறேன். எதுக்காகவும் நான் பயப்பட மாட்டேமா, வாங்க போலாம்.
அடியே பார்வதி, என்னடி குழம்பு வச்ச? நான் இன்னைக்கு வச்ச குழம்பு என் வாய்க்கே விளங்கல.
ஏக்கா, ஒரு நாளாச்சும் நீ வச்ச குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கியா? நானே எனக்களவா இத்தனைக்கான்னு வைக்கிறேன், அதுலயும் எப்படியாச்சும் பங்கு கேட்க வந்துருவக்கா.
என்னடி பண்ண சொல்ற? ஒத்த அடுக்கு போய் என்னடி குழம்பு வைக்கிறது? எரிச்சலா வருது.
அப்புறம் நான் மட்டும் 10-15 பேத்துக்காக்கா ஆக்கி போட்டு உக்காந்துருக்கேன். நானும் ஒத்த ஆளாதான்க்கா கிடந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு கிடக்கேன்.
அத சொல்லுடி, நம்ம சாப்பிடாம கிடந்து விழுந்து விழுந்து கிடந்தா பார்க்க நாதி இல்லாம தெரியுறோம்.
ஏக்கா, நீ விழுந்தாவாச்சும் பார்க்க ஆள் இருக்கு, நான்லாம் விழுந்து கிடந்தேன் ஒரு ஆள் எட்டி கூட பார்க்காதுக்கா. என் நிலைமை அம்புட்டு மோசமா கிடக்கு. அதனாலதான்க்கா ஏதோ உடம்புக்கு சத்துள்ளதா வாங்கி வாங்கி குழம்பு வெஞ்சன் கொஞ்சம் திண்டுக்கிறேன்.
எப்படி நம்ம மயன் மகளெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தோம். இப்ப பாரு, எல்லாம் அயலூர்ல கட்டி கொடுத்துட்டு நம்மளே ஒரு சனம் வந்து எட்டி பார்க்க மாட்டேதுடி.
ஏக்கா, நீ ஏதே சொத்து பத்திரம் நிறைய வச்சிருந்தா உன் பிள்ளைங்க உன்னை விட்டு போயிருக்கவே போயிருக்காது. சொத்து பத்திரம் இல்லாதனாலதான்க்கா அம்புட்டு நம்மளை விட்டுட்டு போயிருதுங்க.
ஆமாண்டி, விவரமா பொழைக்காம விட்டுட்டோம். என்ன பண்ண சொல்ற, பின்னாடிதான் தெரியுது. டெய்லி பெத்த பாவத்துக்கு ஒரு போனை போட்டுக்கு வாங்கடி, உசுரோட இருக்கனா இல்லையான்னு பாக்குறதுக்கு போல.
உனக்காச்சும் பரவாயில்லக்கா, எனக்கெல்லாம் ஃபோன் போட்டு மாச கணக்காச்சு, இருக்கனா இல்லையான்னு கூட கேட்கறது கிடையாதுக்கா.
அப்ப நான் கொடுத்து வச்சவங்கிற.
ஆமாக்கா, இல்லாட்டா மட்டும் உனக்கு என்ன குறை? டெய்லி ஒரு வீட்டுல குழம்பு வாங்கிடுற, சோறு மட்டும் நீ வடிச்சுக்கிற. நான்லாம் ஒரு நாள் உடம்பு சரியில்லைன்னு போய் பக்கத்து வீட்டுல கேட்டேன், மூஞ்சி தூக்குறாளுக. என்ன ஒண்ணு சொல்ற, என் முகராசி அப்படி போலக்கா.
அடியே பார்வதி, நான் கூட காசு இல்லாத பள்ளிக்கூடத்துலதான் என் பிள்ளைகளை படிக்க வச்சேன். நீ அம்புட்டு காசை கொட்டி கொட்டில படிக்க வச்ச. இதெல்லாம் எதுக்குடி தெண்டத்துக்கு? நம்மள என்ன இப்ப பார்க்க வச்சுறாங்க?
இப்ப நினைச்சு நான் என்னக்கா பண்ண போறேன்? அப்பவே யோசிச்சிருக்கணும், எனக்குன்னு சேர்த்து வச்சிருக்கணும், நான் விட்டுட்டேன். பரவாயில்ல விடுக்கா, பிள்ளைங்களாச்சும் அங்கிட்டு நல்லா இருக்குகள, நல்லா இருந்துட்டு போட்டுங்கக்கா.
அடியே பார்வதி, அந்த நம்ம ஊருக்கு அப்பளம் வித்துட்டு வருவாள்ல, அவ யாரையோ ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வரா பாரே.
ஆமாக்கா, ஒருவேளை அவங்களா இருப்பாங்களோ?
எவங்கடி? யாருடி? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அது அவங்க முகத்தெல்லாம் பாரு, பாடி பத்தங்கி போய் இருக்குடி. ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அது சம்மந்தம் இல்லாம இந்த அப்பளம் வைக்கிறவ எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கா?
ஏக்கா, உனக்கு விஷயமே தெரியாம நீ பாட்டுக்கு பேசாத. நேத்துதான் அவகிட்ட 2 கட்ட அப்பளம் வாங்கலான்னு போனேங்க்கா, அப்பதான் எனக்கே விஷயம் எல்லாம் தெரியும். ஏக்கா, அந்த கிழக்கு தெருவுல லலிதா இருக்காளக்கா, இப்ப கூட மாசமா இருக்கான்னு சொல்லிக்கிட்டாங்கல்ல.
ஆமாண்டி, இப்பதான் சனிச்சிருக்காளாமல்ல.
அவன் புருஷன் இருக்கான்லக்கா, அவன் ஏற்கனவே ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிருக்கானாமா. அப்பளக்காரிக்கு தெரிஞ்சவனா இருப்பான் போல. நேத்து அதான்க்கா என்கிட்ட கேட்டா, அந்த லலிதா புருஷன் ஏற்கனவே ஒருத்தைய கல்யாணம் பண்ணிருக்கான்ல, அவளா தான் இருப்பான்னு நினைக்கிறீங்கக்கா.
அப்படியாடி கதை?
அதுக்கு தாண்டி உன் வீட்டை பக்கம் வரணும்னு சொல்றது. ஊர்ல என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் கவனிச்சு வச்சிருப்ப. நானும் பாரு தெருக்கு தெருதான் திரியிறேன், ஒன்னும் தெரிய மாட்டேது.
ஏக்கா, நம்மளுக்கு என்ன வேலை? வீட்டுல டிவி கூட இல்ல, அப்ப ஊர்ல நடக்கிறதானக்கா கேட்க முடியும்.
அதுக்கு போய் அடுத்தவன் வீட்லயே மூக்க நுழைக்கிறது. அப்ப எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் போல.
ஆத்தாடி, ஓன்ட்ட போய் சொன்னேன் பாருக்கா, இனி இந்த ஊரை விட்டே காலி பண்ணி விட்டுருவ போல. பேசாம கொஞ்ச நேரத்துக்கு வாயை மூடிக்கிட்டு இருக்கா. நானே இந்த ஊர்ல ஓரமா ஒரு குடிசையை கட்டிட்டு பொழைச்சுக்கிட்டு கிடக்கேன், அதுலயும் மண்ணள்ளி போட்டுறாதக்கா.
ஏண்டி நான் போய் உன்னை மாட்டி விடுவேனா? சும்மா சொல்றதெல்லாம் வினையா எடுத்துக்கிறடி. அண்ணே, இந்த ஊர் தானே, நான் வீட்டை மட்டும் காமிக்கிறேன், நீங்க அங்க போய் என்னன்னு பாத்துக்கோங்கண்ணே.
ஏமா இவ்ளோ தூரம் வந்துட்டு நீ போறேன்னு சொல்ற?
இல்லனே, அந்த குடும்பமும் எனக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்க. இதெல்லாம் என்னால பார்க்க முடியாதுனே. உங்களோட வழி எனக்கும் தெரியும்னே. நானும் கூட வந்தேனா நான் தான் மாட்டி விட்டேன்னு நினைச்சிருவாங்கண்ணே. நாளை பின்ன நானும் தனியா போகணும் வரணும்லனே. என்னையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ என் வயிற்று பொழப்புக்காக அப்பளம் வித்துட்டு திரியிறேனே, ஊர் ஊரா போகணும், தனியா தான் போவேன். அக்கா நீங்க போங்கக்கா, நான் பாத்துக்கிறேன். வீடு மட்டும் எதுன்னு சொல்லுங்கக்கா, நாங்க போய் பாத்துக்கிறோம்க்கா. கோமதி, என்னை மட்டும் மன்னிச்சிரு கோமதி. நான் உனக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேன் கோமதி. இது என்னால ஜீர்ணிக்கவே முடியல. என் மனசுலயே இவ்வளோ பாரம் இருக்குன்னா உன் மனசு எப்படி கோமதி தாங்கும்? நீ தினம் ஏமாறக்கூடாது சொல்லிதான் கோமதி நான் வந்து வீட்லயே சொல்லிட்டேன். உன் மாமியார் கூட இந்த விஷயம் தெரியவே தெரியாது. அக்கா தெரிஞ்சா மட்டும் அவங்க என்னக்கா பண்ண போறாங்க? அவங்க பையனை தலையில தூக்கி வச்சு ஆடதான்க்கா செய்வாங்க. நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டுக்கா. அவங்களுக்கு என்ன, என்னைய விட்டுட்டு அவளை கூட கூட்டிட்டு வந்து வச்சுப்பாங்கக்கா. விடுங்கக்கா, என் தலைவிதி இப்படின்னா அது அப்படியே இருந்துட்டு போட்டும்க்கா.
கோமதி, அப்பா இருக்க வரையும் நீ எதுக்கும் கண் கலங்க கூடாது கோமதி. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ எதையும் நினைச்சு கவலைப்படவே படாத. அப்பா இருக்க வரையும் உன்னை லைட்டா கூட கஷ்டப்படவே விட மாட்டேன்.
கோமதி, நேரா போய் திரும்பினீங்கன்னா முக்குல ஒரு வீடு தனியா இருக்கும், அந்த வீட்டுல தான் இருப்பான், பார்த்து போங்க. பார்த்துட்டு என்னன்னு ஊருக்கு போயிட்டு அக்காவுக்கு ஒரு ஃபோன் மட்டும் போட்டுருமா. சரிக்கா, நீங்க பார்த்து போங்கக்கா.
லல்லுமா, ஜூஸ் குடிக்கிறியா? மாமா ஜூஸ் போட்டுட்டு வந்து தரட்டுமா?
அதெல்லாம் வேணாங்க, இப்படியே சாப்பிட்டுட்டே கிடந்தேன்னா குண்டு குண்டுன்னு ஊதி போயிட மாட்டேனா?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. நல்லா சாப்பிட்டா தானே குழந்தை நல்லா கொழு கொழுன்னு புஷ்டிக்கா வரும்.
ஏங்க, குழந்தை நல்லா குண்டு குண்டுன்னு வந்தா பரவாயில்ல, நான் குண்டு குண்டுன்னு வந்துட்டு நான் என்ன பண்றது? நம்மளால சாப்பாட்டுல மட்டும் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்புறம் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கும், உடம்ப குறைக்கணும் குறைக்கணும், திங்காமே கிடக்கணும். தேவையாங்க? இப்ப சாப்பிட்ற மாதிரி எப்பயும் சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான்.
சரிம்மா, உனக்கு எப்ப என்ன வேணும் கேளு, மாமா எடுத்து தரேன்.
ஏங்க நீங்க உட்காருங்கங்க, எங்க அம்மா எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
பாவம், அவங்க ஒரு ஆளாவே வேலை பார்க்க முடியாதுல்ல, அதான் நான் ஊட மாட ஹெல்ப் பண்றேன்.
ஏங்க, எங்க அம்மாவுக்கு இப்படிப்பட்ட மருமகன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. யாராச்சும் மாமியாருக்கு ஹெல்ப் பண்ண நினைப்பாங்களாங்க? உங்க மனசு தாங்க தங்கமான மனசா இருக்கு.
இதுல என்னம்மா இருக்கு? ஏன் மாமியாக்கு நான் பண்றேன், இதுல என்ன கஷ்டம் எனக்கு? அட நாயே, என் பொண்ணு வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டு நீ சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து திரிறியாடா?
ஐயையோ மாமா, நீங்க எங்க இங்க? டேய் நீ என்னடா வாய மூடுடா. ஏதாச்சும் வாயை திறந்த நான் இருக்க கோவத்துக்கு உன்னை இங்கேயே போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க.
ஹலோ, எங்க வந்து யாரை எப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவரு என் புருஷன். நீங்க யார் ஃபர்ஸ்ட்? மரியாதை எப்படி கொடுக்கணும்னு கத்துக்கோங்க. நீங்க பாட்டுக்கு வந்து தாறுமாறா பேசிட்டு இருக்கீங்க. கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டா? அடியே, என் வாழ்க்கையை கெடுத்த பாவிடி நீ.
மாமா என்னைய மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு வேற வழியே தெரியல மாமா. டேய் நீ என்னைய ஃபர்ஸ்ட் மாமான்னு கூப்பிடாத. உனக்கு நீ மாமான்னு கூப்பிடுற அளவுக்கு தகுதியே இல்ல. இப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, என் நிலைமையே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. என்னடா உன் நிலைமை? ஆ? என்ன உன் நிலைமை? என் பொண்ணு வாழ்க்கை இப்படி கெடுத்து வச்சிருக்கியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? நல்லாவே இருக்க மாட்ட. என் பொண்ணு வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டு நீ நல்லாவே இருக்க மாட்ட. உன்னைய போய் நல்ல மாப்பிள்ளை சொல்லி என் பொண்ணுக்கு கட்டி வச்சேன் பாரு, என்னைய செருப்பாலேயே கொண்டு போய் அடிக்கணும்டா.
நீங்க ஒழுங்கா விசாரிச்சு கல்யாணம் பண்ணாததுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? தேவையில்லாம அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. போலீஸ கூப்பிட்டுருவேன் பாத்துக்கோங்க. போலீஸ் என்ன கூப்பிடுறது? எங்க ஊர் ஆளுங்களை கூப்பிட்டே அதுவே உங்களால தப்பிச்சு ஓட முடியாது.
அவன் தான் அப்படி தப்பு பண்றான்னா உனக்கும் மனசாட்சி இல்லாம நீ நடந்துக்கிறியே. நீயும் ஒரு பொம்பளை தானம்மா, ஒரு பொம்பளோட மனசு உனக்கு தெரியும்லம்மா. இப்படியா ரெண்டு பேரும் சேர்ந்து என் மக வாழ்க்கையை கெடுப்பீங்க?
உங்க மக வாழ்க்கையை ஒண்ணும் யாரும் கெடுக்கல, என் வாழ்க்கையை தான் எல்லாரும் கெடுத்து வச்சிருக்கீங்க. உங்க மக வரதுக்கு முன்னாடியே நான் இவர் கூட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அது உங்களுக்கு தான் யாருக்கும் தெரியாது. அப்போ எல்லாரும் என் வாழ்க்கையை தானே கெடுத்து வச்சிருக்கீங்க.
அப்படி முன்னாடியே பழக்கம் இருந்தா ஏன் அவனை கல்யாணம் பண்ண விட்ட? என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே எல்லாரும் வந்திருக்கீங்க. உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. உன்னை புடிச்சு கேஸ் போட்டு ஜெயிலுக்குள்ள அடைக்கல என் பேரை மாத்திக்கிறேன். மாமா அப்படி மட்டும் பண்ணிராதீங்க மாமா. நான் என் வாழ்நாள்ல போலீஸ் ஸ்டேஷன் வாசலும் கூட மிதிச்சதில்ல மாமா. என்னைய மன்னிச்சுக்கோங்க மாமா. நான் இனிமேல் இந்த தப்ப பண்ணவே மாட்டேன் மாமா. டேய் நாயே, இப்ப பண்ணதெல்லாம் பண்ணிட்டு நீ தப்பு பண்ண மாட்டியா? உன்னையெல்லாம் நிக்க வச்சு சுட்டாலும் தப்பே கிடையாதுடா.
அப்பா விடுங்கப்பா, அவங்களாச்சும் நல்லா இருந்துட்டு போட்டும். நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போலாம்ப்பா. ஏண்டி எல்லா குட்டி கழட்டாவும் கிளப்பி விட்டுட்டு நல்ல மாதிரி நடிக்கிறியாடி? நான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லை சரிங்களா? நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தாவே போதும். நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
எம்மா பார்த்து பேசு. என் பொண்ணை பார்த்து பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. உன்னைய மாதிரி ஒன்னும் யாருக்கும் துரோகம் பண்ணிட்டு தெரியல என் மக. எல்லாம் உன்னை என்ன சொல்ல, உன்னை பெத்தவங்கள சொல்லணும்.
வளர்த்த வளப்ப பாரு, யாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னே தெரியாம வளர்த்து வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துல என் மகளை பார்த்து பேச வந்துட்ட. ஒழுங்கா வாயை அடக்கிக்கிட்டு இருமா, நான் என் மாப்பிள்ளைய தான் கண்டிக்க வந்திருக்கேன். மாமா, அப்ப என்னைய மன்னிச்சு ஏத்துக்கிட்டீங்களா மாமா? கோமதி, நான் இனிமே உனக்கு துரோகம் பண்ணவே மாட்டேன் கோமதி. நான் உன் கூடவே வந்துடுறேன் கோமதி.
என்ன ஆள் வரவும் எனக்கு இப்ப துரோகம் பண்ண நினைக்கிறீங்களா?
கொஞ்ச நேரம் பொறுமா, நான் பேசிட்டு வரேன். டேய், உன்கிட்டலாம் பேச எதுவுமே இல்ல. முத கிளம்பு, போலீஸ் ஸ்டேஷன் போக.